தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ ஐயனார் ஆலய கும்பாபிஷேகம் ஆதீன குருமகா சன்னிதானம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த கருங்குயில் நாதன்பேட்டையில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான பூர்ணாம்பாள் புஷ்கலாம்பாள் சமேத ஸ்ரீ ஐயனார் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது. பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புண்ணிய நீர் கடங்களில் வைக்கப்பட்டு யாகசாலை வேள்விகள் நடைபெற்றது. நான்கு கால யாகசாலை பூஜைகள் இன்று நிறைவடைந்ததை தொடர்ந்து மேலதாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தர்மபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புண்ணிய தீர்த்தமானது ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புத கூடிய கும்பாபிஷேகம் நிறைவுற்றிருக்கக்கூடிய நிலையிலே இன்னும் சற்று நேரத்திலே தீபாராதனை.